தகித்திடும் நெருப்பே அத்தியாயம் 6. யது தன் கழுத்தில் போட்ட செயினில் அழகாக இருந்த ஹார்ட் ஷேப் டாலரையே பார்த்து கொண்டிருந்தாள் காவ்யா. அந்த செயினை கழட்டியவள் அதை கையில் வைத்துக் கொண்டே, என்ன இந்த சிடுமுஞ்சி ஹார்ட் ஷேப்ல எல்லாம் டாலர் போட்டிருக்கு, செயின் வேற சூப்பரா இருக்கு என ரசித்தவள் அந்த டாலரை திறந்து பார்க்க போகும் சமயம் சரியாக அதை பிடுங்கினான் யது. அவள் ஏமாற்றத்துடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். ஏற்கனவே கடுப்பில் இருந்த யது அவளை பார்த்து, உனக்கு அறிவில்ல, படிச்சவ தானே நீ, அடுத்தவங்க பொருளை நாகரிகம் எல்லாம் இப்படிதான் திறந்து பாப்பியா, சீ என திட்டியவன் கதவை அடித்து சாத்திவிட்டு வெளியே சென்றான். மழை பெய்து ஓய்ந்தது போல் இருந்தது அவளுக்கு. இவனெல்லாம் என்ன டிசைன்னே தெரியலையே, ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிறான். இவனெல்லாம் பெத்தாங்களா இல்ல ரெடிமேடா செஞ்சாங்களா? அப்படி என்ன இருக்குது அந்த செயின்ல, இவ்வளவு அவசரமா பிடுங்கிட்டு போறான்? கண்டுபிடிக்கிறேன் என நினைத்தவள் கீழே இறங்கி வந்தாள். கீழே வந்த யது ஹாலில் உட்கார்ந்திருந்தான். அவனை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டு சென்றாள் காவ்யா. அதையெல்லாம் அவன் கண்டு கொள்ளாமல் டிவி பார்த்து கொண்டிருந்தான். விடுமுறை நாள் என்பதால் அனைவருமே வீட்டில்தான் இருந்தனர். வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்க கற்பகம் பாட்டிதான் வந்துவிட்டார் என நினைத்த சீதா விரைந்து செல்ல அங்கு தாரா பெட்டியுடன் நின்றிருந்ததை பார்த்து அதிர்ந்து நின்றாள். சீதா அதிர்ந்து நின்றதை பார்த்த சுபத்ரா வந்து பார்க்க அவருமே தாராவை பார்த்து அதிர்ந்து நின்றார். அவர்களிடம் வந்த தாரா, ஹாய் அத்த, ஹாய் பெரியமா என கை காட்ட இருவரும் வேறு வழி இல்லாமல் சிரித்து வைத்தனர். அடுத்து அவள் என்னமோ பேச வர அதற்குள் அங்க வந்த ஈஸ்வரி, தாரா குட்டி வா வா, இப்பதான் வந்தியா, ஏன் வாசல்லே நின்றுட்டு இருக்க, உள்ள வா என அவளின் கையை பிடித்து உள்ளே அழைத்து சென்றார். ஹாலில் ஈஸ்வரன் இருக்க அவரை பார்த்ததும் ஓடிச் சென்று அணைத்துக் கொண்டாள். சித்தப்பா எப்படி இருக்கீங்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வெயிட் போட்டுட்டீங்க போல என அவரது தொப்பையை அவள் தொட்டு காட்ட, என்னம்மா பண்றது, உன் சித்தி சமையல் சாப்பிட்டு இப்படி ஆயிருச்சு என சொல்ல ஈஸ்வரி அவரை முறைத்தார். வீட்டில் இருந்த மற்றவர்களிடம் சம்பிரதாயத்திற்காக பேசியவள் இறுதியாக யதுவிடம் வந்தாள். அவளை பார்த்தும் பார்க்காதது போல் அவன் இருக்க அவனின் அருகில் அமர்ந்தவள், என்ன யது வீட்டுக்கு வந்திருக்கேன் வா அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டியா என அவள் குற்றம் சாட்ட அவனை முறைத்தவன், அதான் வந்துட்டல்ல அப்புறம் என்ன என்றான் சாதாரணமாக. அவன் சொன்னதை கேட்டு உள்ளே கோபம் எழுந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் சிரித்தவள், இன்னும் என் மேல என்ன கோபம் யது, நியாயமா பார்த்தா நான் தான் உன் மேல கோபப்படணும். என்ன பாக்குற, என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு நீ தான் என்ன அடிச்ச, என் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சும் இன்னமும் என் மேல கோபமா இருந்தா எப்படி யது என அவள் அப்பாவியாய் கேட்க அவள் சொல்வதில் இருந்த நியாயத்தை கேட்ட யது, சரிவிடு, எனக்கு உன் மேல கோபம் எல்லாம் எதுவும் இல்லை என்றான். அதை கேட்டு சிரித்தவள் அவனை நெருங்கி அமர்ந்தாள். அதை பார்த்து முகம் சுளித்த சுபத்ரா சீதாவிடம், என்ன அண்ணி இவ திடீர்னு பெட்டியும் கையுமா வந்திருக்கா, யது இவளை கல்யாணம் பண்ணிட்டா என்ன பண்றதுன்னு தானே நாம அவசர அவசரமா காவியாவை கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆனாலும் சனியை தொலையாம மறுபடியும் வந்து ஒட்டிட்டு உட்கார்ந்து நிக்குதே என சுபத்ரா சலிப்புடன் சொல்ல அவர் சொன்ன விதத்தை கேட்டு சிரித்த சீதா, விடுங்க அண்ணி, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாமே என்றார். இந்த காவியா பொண்ணு எங்கதான் அண்ணி போச்சு, கண்டவளும் வந்து எது பக்கத்துல உரிமையா உட்கார்ந்துட்டு இருக்கா, ஆனா இந்த பொண்ணு எனக்கு என்னன்னு இருக்கிறா, இப்படியே இருந்தா எப்படி அண்ணி பண்றது என வருத்தத்துடன் சுபத்ரா சொல்ல சரியாக தனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்பது போல் கிச்சனில் இருந்து வெளிவந்தாள் காவ்யா.
அவள் மாடிப்படி ஏறப்போக அதை பார்த்த சீதா காவ்யா என கூப்பிட அவள் திரும்பி பார்த்தாள். தாராவும் நிமிர்ந்து காவ்யாவை வெறுப்புடன் பார்த்தாள். காவ்யாவின் அருகில் சென்ற சீதா, இப்ப தலைவலி பரவாயில்லையா என கேட்க அதை கேட்டு குழம்பியவள் எதுவை பார்த்து கொண்டே ஆ என தலையாட்டினாள். சரிம்மா, இன்னைக்கு எதுவோட சின்ன பாட்டி நம்ம வீட்டுக்கு வராங்க, உங்க கல்யாண விஷயம் தெரிஞ்சு கோவத்துல இருக்காங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோமா, அவங்க ஏதாவது சொன்னாலும் நீ கொஞ்சம் என அவர் தயங்கி பாதியில் நிறுத்த அவர் சொல்ல வந்ததை புரிந்து கொண்ட காவ்யா சிரித்துக்கொண்டே, நான் பாத்துக்கிறேன் அத்தை, நீங்க இதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க என்றாள் காவ்யா. சீதா அதற்கு புன்னகைத்து விட்டு செல்ல காவ்யா சென்று யதுவிற்கு எதிரில் அமர்ந்தாள். தாரா வேண்டுமென்றே யதுவை நெருங்கி அமர்ந்தாள். அதை பார்த்த காவ்யா தனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் அமர்ந்திருந்தாள். அவள் முகத்தில் எதையோ எதிர்பார்த்த யது அவள் சாதாரணமாக இருப்பதை பார்த்தவனுக்கு கடுப்பாக இருந்தது. அவன் எழுந்து செல்ல போக வாசலில் கார் ஒன்று வந்து நிற்க அவன் மேலே செல்லாமல் அப்படியே நின்றான். காரில் இருந்து இறங்கினார் கற்பகம் பாட்டி. அவரை பார்த்ததும் ராம்குமாரும் சீதாவும் வாசலுக்கு சென்றனர். வாங்க சித்தி, வாங்க அத்த என ராம்குமாரும் சீதாவும் வரவேற்க அவர்களை நிமிர்ந்து பார்த்த கற்பகம், இதுக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்ல, என் பேரனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கணும்னு தோணல என கற்பகம் கோபமாக கேட்க இருவரும் தலை குனிந்து நின்றனர். அவளை விடு, உனக்கு கூட இந்த சித்தி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணல, ஏன் உன் பொண்டாட்டி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாளா என பழியை அவர் சீதாவின் மேல் சுமத்த அதை கேட்ட சீதா அதிர்ந்து போனார். ஐயோ அத்தை, நான் எல்லாம் எதுவும் சொல்லல, திடீர்னு கல்யாணம் பண்ற நிலைமை வந்துருச்சு, சொல்லுங்க என்று சீதா சொல்ல அதற்கு தலையாட்டிய ராம், ஆமா சித்தி, திடீர்னு முடிவாயிருச்சு என்றார். அதை கேட்ட கற்பகம், உன் பொண்டாட்டி சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி பொம்மை மாதிரி நல்லா தலைய தலைய ஆட்டு என்றார். விட்டால் பாட்டி இன்று முழுவதும் பேசிக்கொண்டே இருப்பார் என நினைத்த யது அவரிடம் சென்றான். அவரை அணைத்துக் கொண்டவன், பாட்டி எப்படி இருக்கீங்க என்றான். அவனை விலக்கிய கற்பகம், போடா என்கிட்ட பேசாத, நீ சும்மா என் மேல பாசம் இருக்க மாதிரி நடிக்காத, என்கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டல்ல என அவர் கோபப்பட, அதன பாட்டி எவ்வளவு பெரிய ஆளு, அவர்கிட்ட கேட்காம கல்யாணம் பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு, இதை சும்மா விடக்கூடாது பாட்டி என்றான் கண்ணன் சும்மா இருக்காமல். அவனை முறைத்த கற்பகம், போடா மாவு மூஞ்சி, உன்னை இப்ப யாராவது நாட்டாம பண்ண கூப்பிட்டாங்களா? என் பேரனை நான் என்ன வேணாலும் சொல்லுவேண்டா, ஆனா வேற யாராவது அவனை ஏதாவது சொன்னீங்க தோலை உரிச்சிருவேன் ஜாக்கிரதை என மிரட்டினார். அதை கேட்ட கண்ணன் வாயை மூடிக்கொள்ள சீதாதான் காவ்யாவை பார்த்து, காவ்யா இங்க வாமா, ரெண்டு பேரும் பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க என்றார். காவ்யா வந்து யதுவின் அருகில் நிற்க அவளை மேலிருந்து கீழ் வரை அளந்தார் கற்பகம். ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்கப்பா என சீதா மறுபடியும் சொல்ல யது பாட்டியின் காலில் விழ கற்பகத்தை பார்த்த காவ்யா அவரின் காலில் விழாமல் அங்கிருந்து சென்றாள். அதை பார்த்த அனைவரும் இனி என்ன நடக்குமோ என பயந்து கற்பகத்தை பார்த்தனர்.
கோபத்துடன் சீதாவை பார்த்தவர், என்ன இது சீதா, இதுதான் நீ மருமகளை தேடி கண்டுபிடிச்ச லட்சணமா என கத்தினார். தாரா சிரித்துக்கொண்டே பிரீத்தியிடம், நாம எதுவும் தனியா பிளான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை போலவே, என்னமோ சொல்லுவாங்கல்ல, யானை தன் தலையில தானே மண்ணை அள்ளி போட்டுக்குச்சுன்னு, அது மாதிரி எவளே பிரச்சனைக்குள்ள தலையை கொண்டு போய் விட்டுட்டா, இனி நாம வேடிக்கை மட்டும் பார்த்தா போதும் என சொல்லி சிரித்தாள். பிரீத்தியும் அதை ஆமோதித்து சிரித்தாள். என்னடா இது, பாவம் காவியாக்கா, சும்மாவே இந்த பாட்டி குறை கண்டுபிடிக்கும், இப்ப என்ன ஆக போகுதோ என ஸ்வேதா பயத்துடன் ரோகனிடம் சொன்னாள். நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஆனாலும் அன்னைக்கு ரொம்ப தைரியம்தான் என்றான் ரோகன். சீதா கையை பிசைந்தபடி எதுவை பார்த்து நின்றிருக்க எதுதான் நிலைமையை சமாளிக்க, மன்னிச்சிருங்க பாட்டி, நீங்க உள்ள வாங்க என அவரது கையை பிடித்து உள்ளே அழைத்து சென்றான். நில்லுங்க என குரல் கேட்க உள்ளே கால் எடுத்து வைத்த கற்பகம் அப்படியே நின்றார். எவ அவ என கண்ணன் சொல்லிக்கொண்டே திரும்ப கையில் ஒரு பாத்திரத்துடன் வந்தாள் காவ்யா. அனைவரும் அவளை கேள்வியுடன் பார்க்க, என்ன மன்னிச்சிருங்க பாட்டி, நான் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க கூடாதுன்னு உள்ள போகல, வீட்டுக்கு வர பெரியவங்களை அவங்க காலை கழுவி மரியாதை செஞ்சு அப்புறம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது தானே முறை என சொன்னவள் கற்பகத்தின் காலில் குனிந்து அவரது பாதத்தை தண்ணீர் ஊற்றி கழுவினாள். அவளது செயலில் நெகிழ்ந்து போனார் கற்பகம். சீதாவிற்கும் வேதநாயகிக்கும் அப்போதுதான் போன உயிர் வந்தது போல் இருந்தது. பிரீத்தி அவளை முறைத்து கொண்டே தாராவிடம், இவ பெரிய கைகாரியா இருப்பா போல, எப்படி எல்லாரையும் மயக்கிறா பாரு, கழுத்தை பிடிச்சு வீட்டை விட்டு அனுப்புன்னு நினைச்சா இந்த கிழவி மெய் மறந்து அவளை பார்த்துட்டு நிக்குது பாரு என்றாள் கோபத்துடன். விடுடி, எப்படியோ நாளைக்கு நடக்கிற ஃபங்க்ஷன்ல அசிங்கப்பட்டு இந்த வீட்டை விட்டு போகதான் போறா, அது வரைக்கும் அவ பண்றதை பண்ணட்டும் விடு என்றாள் தாரா. இரண்டு பாதங்களையும் கழுவி விட்டு எழுந்த காவ்யா, இப்போ எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி என காலில் விழ எதுவும் அவரின் காலில் விழுந்தான். மனம் குளிர்ந்த கற்பகம், ரெண்டு பேரும் 16 பெற்று பெருவாழ்வு வாழணும் என வாழ்த்தினார். காவ்யாவும் எதுவும் எழுந்து நிற்க காவ்யாவை நெட்டி முறித்த கற்பகம், சரியான மருமகளை தான் என் மருமக தேர்ந்தெடுத்திருக்கான், என்ன அம்மாச்சின்னு உரிமையா கூப்பிடுமா என சொல்ல சீதாவிற்கு சொல்ல முடியாத சந்தோஷம் முகத்தில். காவ்யா சிரித்துக்கொண்டே சரிங்க அம்மாச்சி என்றாள். இதை பார்த்த யதுவிற்கு தான் காரணமே இல்லாமல் காவ்யாவின் மேல் கோபம் வந்தது. கற்பகம் உள்ளே வர சீதா உள்ளே சென்று அவருக்கு ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்தார். அதை வாங்கி தொண்டையை நனைத்தவர், நாளைக்கு விசேஷத்துக்கு எல்லாம் ஏற்பாடு செஞ்சாச்சா என கேட்டார். ஆ செஞ்சாச்சாத்து, நாளைக்கு சுமங்கலி விரதம் அப்படிங்கிறதுனால வீட்டு பக்கத்துல இருக்க சுமங்கலிக்கும் சொல்லியாச்சு, எல்லாம் நாளைக்கு வந்துருவாங்க. நாளைக்கு நலங்க வச்சு தாலி பிரிச்சு கோத்துட்டு சுமங்கலி விரதத்தையும் முடிச்சிடலாம் என்றார் சீதா. ஆ சரி, நாளைக்கு முழுசும் இந்த வீட்டுல இருக்க சுமங்கலிங்களும் விரதம் இருக்கணும், அது தெரியும்ல, எல்லார்கிட்டயும் சொல்லிடு, நாளைக்கு எல்லாம் கரெக்டா நடக்கணும் என்றார் கற்பகம் கராராக. சீதா அதற்கு தலையாட்ட கற்பகம் எழுந்து ஓய்வெடுக்க சென்றார். அவர் சென்றதும் வேதநாயகி அனைவரையும் பார்த்து, அவங்க சொல்லிட்டு போனது ஞாபகம் இருக்குல்ல, எல்லாரும் அவங்க அவங்க புருஷன் நல்லா இருக்கணும்னு பூர்ண ஆயுசோட இருக்கணும்னு வேண்டி இந்த விரதம் இருக்கணும். நம்ம வீட்டு சுமங்கலிங்க எல்லாரும் கண்டிப்பா நாளைக்கு இதை கண்டுபிடிக்கணும். நாளைக்கு தாலி பிரிச்சு கோத்துட்டு நிலா முன்னிலையில புருஷ முகத்தை சல்லடையில பார்த்துட்டு அவங்க கையில தண்ணியை குடிச்சு விரதம் விடணும், எல்லாம் சரியா நடக்கணும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றார் வேதநாயகி.
வாங்க அண்ணி, நாளைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைக்கலாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எல்லாத்தையும் சரி பார்த்துக்கணும் என்றார் சுபத்ரா. ஆ ஆமா, நாளைக்கு யாரும் எந்த குறையும் சொல்லாத மாதிரி சிறப்பா செஞ்சு முடிக்கணும், வாங்க என்ற சீதா பின்னால் திரும்பி, ரேவதி, ஈஸ்வரி வாங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணலாம் என அழைக்க இருவரும் சென்றனர். காவியாவிடம் வந்த சீதா, உன் நாத்தனார் கார்த்திகா உன் கூட இருப்பா, நீ டென்ஷன் ஆக வேணாம் சரியா? இன்னைக்கு நல்லா சாப்பிட்டுக்கோ, முதல் முதல்ல நீ நாளைக்கு விரதம் இருக்கல்ல, பசி தாங்க முடியாது என சீதா சொல்ல அவள் சம்மதமாக தலையசைத்தாள். கார்த்திகா, நீ கூட இருந்து இவளுக்கு எல்லாம் சொல்லிக் கொடு என்றார் சீதா. ஆ சரிங்கம்மா என்றாள் கார்த்திகா. சீதா சென்றுவிட கார்த்திகாவிடம் வந்த கண்ணன், அப்புறம் ஜில்லு, நாளைக்கு மாமாக்காக விரதம் இருக்க போறியா என கேட்க, இருந்துதானே ஆகணும், நாளைக்கு நீங்களும் விரதம் இருங்க என்றாள் கார்த்திகா. அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த கண்ணன், என்னடி சொல்ற, என்ன புதுசா வழக்கத்துல இல்லாததெல்லாம் சொல்ற என்றான். ஆமா, நீங்க நல்லா இருக்கணும்னு நான் விரதம் இருக்கேன்ல, அதே மாதிரி எனக்காக நீங்க இருங்க என்றாள் சாதாரணமாக. அவள் சொல்லிவிட்டு செல்ல, இது என்னடா புதுசு புதுசா கண்டுபிடிச்சு நம்மள பட்னி போடுறாங்க என அவன் ரோஹனிடம் சொல்ல, மாமா நீங்க தப்பா சொல்றீங்க, நம்மள இல்ல உங்களை. என்னவோ போங்கடா என்று விரக்தியாக சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றான் கண்ணன். ஸ்வேதாவிடம் சென்ற சித்து, என்னடி யோசனையில் நின்றுட்டு இருக்க என்றான். மாமா எனக்கு ஒரு டவுட்டு. என்னடி, கல்யாணம் ஆனவங்க தான் இந்த விரதம் இருக்கணுமா என்று கேட்டாள். தெரியலையே, அம்மாவை கேளு தெரியும் என்றான். ஆ சரி என்று விட்டு உள்ளே சென்றவள் சிறிது நேரத்தில் சிரித்து கொண்டே வெளியே வந்தாள். என்ன ஆச்சரி, முகம்லாம் பல் பெரியுது என்றான் சித்து சிரித்து கொண்டே. கல்யாணம் ஆகாதவங்க மனசுக்கு பிடிச்சவங்க நல்ல பையன் மாப்பிள்ளையா வரணும்னு வேண்டி விரதம் இருக்கலான்னு அத்தை சொன்னாங்க, அதனால நானும் விரதம் இருக்க போறேன் என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டே சென்றாள் ஸ்வேதா. அவள் சொன்னதையும் கேட்ட தாராவும் பிரீத்தியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். காவ்யாவிடம் வந்த யது, நான் நல்லா இருக்கணும்னு நீ நாளைக்கு விரதம் இருக்க போறியா என அவன் நக்கலாக கேட்க, இந்த உலகத்திலே நான் வெறுக்கிற ஒரு ஆள் நீங்க தான், நான் எப்படி உங்களுக்காக விரதம் இருப்பேன், நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு திமிராக மேலே செல்பவளை முறைத்தபடி நின்றிருந்தான் யது. நானும் என் மனசுக்கு பிடிச்சவன் புருஷனா வரணும்னு வேண்டி விரதம் இருக்க போறேன் என்றாள் பிரீத்தி அதிரடியாக. அவள் சொன்னதை கேட்டு அதிர்ந்த தாரா, ஏ ஜோக் அடிக்காத என்றாள். நோ, உண்மையாலுமே தான் எனக்கு சித்து மாமா வேணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், கண்டிப்பா நானும் விரதம் இருப்பேன் என்றாள். அப்ப நானும் எதுக்காக விரதம் இருக்க போறேன் என்றாள் தாரா உடனே. இரு பார்க்கலாம், நாமளா இல்ல அவங்களான்னு. மேலே செல்பவளை முறைத்தபடி நின்றிருந்த யதுவிடம் வந்த தாரா அவனது தோளில் கை கோர்த்து கொண்டு, பேபி அவன் விரதம் இருக்காட்டி போறா, நான் உனக்காக விரதம் இருக்க போறேன் என்றாள். தன் தோளில் இருந்த அவளது கையை எடுத்தவன், லிசன் தாரா, இது கிளப் இல்ல, என் வீடு, இப்படி என்ன வந்து உரசிட்டு நிக்கிறது, தோல்ல கை போடுறதெல்லாம் வேணாம் என கோபத்துடன் சொல்ல அவனது கோபத்தை கண்டு திகைத்து நின்றாள். 2 அடி எடுத்து வைத்தவன் திரும்ப அவளிடம் வந்து, அப்புறம் என்ன சொன்ன, நீ எனக்காக விரதம் இருக்க போறியா? அதெல்லாம் உன்னால கண்டிப்பா முடியாது, உனக்கு வராததெல்லாம் எதுக்கு தேவையில்லாம ட்ரை பண்ற, ஒழுங்கா நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடு என அவன் நக்கலாக சொல்லிவிட்டு செல்ல, என்னால முடியாதா, நான் விரதம் இருந்து காட்டுறேன், அந்த காவியா எப்படி விரதம் இருக்கானும் பாக்குறேன் என்றவள் நேராக காவியாவின் அறைக்கு சென்றாள்.
ரூமிற்கு வந்த காவியாவிற்கு எரிச்சலாக இருந்தது. என் வாழ்க்கையே கெடுத்தவன் அவன். அவன் நல்லா இருக்கணும், ரொம்ப காலம் இருக்கணும்லாம் நான் விரதம் இருக்கணுமா? கண்டிப்பா நான் இருக்க மாட்டேன். அவனை நான் என் புருஷனாவே ஏத்துக்கல, அப்புறம் எதுக்கு நான் விரதம் இருக்கணும்? நான் இருக்க மாட்டேன் என அவளுக்கு அவளே சவால் விட்டு கொண்டிருக்க ரூமின் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. எதுதான் வந்திருக்கிறான் என நினைத்து அவள் திரும்பாமல் அமைதியாக நிற்க, உள்ளே வந்த தாரா அவள் தன்னை திரும்ப கூட பார்க்காமல் அவமானப்படுத்துவதாக எண்ணி கோபமாகி, ஏய் உனக்கு என்ன பெரிய இவன் நினைப்பா? ரூமுக்கு ஒருத்தவங்க வந்தா மேடம்னால திரும்பி கூட பார்க்க முடியாதோ என கேட்டாள். அதை கேட்டு திரும்பிய காவ்யா அவளை பார்த்து முகம் சுளித்தாள். அவள் சொன்னது அப்போதுதான் உரைக்க, அடுத்தவங்க ரூமுக்கு வரத்துக்கு முன்னாடி கதவை தட்டிட்டு வரணும் அப்படிங்கிற மேனர்ஸ் கூட உனக்கு இல்ல, இதில் நீ என்ன குறை சொல்றியா என்றாள் காவ்யா. அவள் சொன்னதில் கோபமான தாரா, இது எதுவோட ரூம், அவனோட ரூமுக்கு வர்றதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு என அவள் அழுத்தி சொல்ல, ஹலோ, இது இப்ப எங்களோட ரூம், புருஷன் பொண்டாட்டி இருக்க ரூமுக்கு இப்படி வெக்கமே இல்லாம உள்ள வந்ததும் இல்லாம உரிமை அது இதுன்னு சட்டம் பேசிட்டு வேற இருக்க என்றாள் காவ்யா எரிச்சலுடன். அதை கேட்டு சத்தமாக சிரித்த தாரா, புருஷன் பொண்டாட்டியா, நீ சொன்னா போதுமா, அவன் உன்னை பொண்டாட்டியாவே ஏத்துக்கல என்றாள் நக்கலாக. அவர் என்ன பொண்டாட்டியா ஏத்துக்கிறத பத்தியும் ஏத்துக்காதத பத்தியும் உங்களுக்கு என்ன அவ்வளோ அக்கறை என காவ்யா அவளை சந்தேகமாக பார்க்க, தாரா சற்றும் யோசிக்காமல், ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம், என் இடத்த தட்டி பறிச்சுக்கிட்டு உனக்கு இவ்ளோ திமிரா என்றாள் தாரா கோபத்துடன். அதை கேட்டு சத்தமாக சிரித்த காவ்யா, யாரோட இடத்த யார் தட்டி பறிச்சா, என்ன நடந்துச்சுன்னு சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இப்ப அவர் என் புருஷன், அதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டா உங்களுக்கு நல்லது என்றாள் அவளிடம் இறங்கி போக மனமில்லாமல். அவன் தான் உன்னை பொண்டாட்டியாவே ஏத்துக்கலையே, நீ என்னமோ ஏன் புருஷன் என் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு வெக்கமா இல்லையா என்றாள் தாரா. அவள் சொன்னதை கேட்டு கோபமான காவியா தன் கழுத்தில் இருந்த தாலியை எடுத்து காண்பித்து, இது அவர் என் கழுத்துல கட்டின தாலி, இப்ப அவர் என் புருஷன் தானே, இப்படி அடுத்தவ புருஷன் பின்னாடி சுத்துறது உனக்கு வெக்கமா இல்லையா என்று சொல்ல கோபமடைந்த தாரா காவியாவை அடிக்க கை ஓங்க அதை தடுத்த காவியா அவளை ஓங்கி அறைந்தாள். தொலைச்சிருவேன், யார்கிட்ட வந்து என்ன பேசிட்டு இருக்க, இன்னொரு தடவை என்கிட்ட வந்து இப்படி பேசுறது கை ஓங்குறதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்புறம் நடக்கிறதே வேற என்று கத்தினாள் காவியா. அவள் அடித்ததில் கோபமான தாரா, சும்மா வெளியில புருஷன் பொண்டாட்டி மாதிரி நடிச்சிட்டு இருக்க உனக்கு இவ்ளோ திமிரா, என்ன பாக்குற, அவன் மனசுல நான் தான் இருக்கேன், உன் கழுத்துல அவன் கட்டின தாலிய அவனே கழட்ட வைக்கிறேன் பார் என சவால் விட்டாள் தாரா. தாலியை கழட்டுவேன் இப்படி வாய்க்கூசாம சொல்ற, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உன்னால முடிஞ்சதை நீ பண்ணு, என் தாலியை எப்படி காப்பாத்திக்கணும்னு எனக்கு தெரியும் என பதிலுக்கு சவால் விட்டாள் காவியா. சபாஷ் என கைத்தட்டினான் யது. அவனை எதிர்பார்க்காத காவியாவும் தாராவும் அதிர்ந்து போய் நின்றனர். காவியாவின் அருகில் வந்தவன் தாராவை நிமிர்ந்தும் பார்க்காமல் வெளியே போ என்றான் காவியாவை பார்த்தபடி.
அதை கேட்டு தாரா சிரிக்க காவ்யா வேறு வழி இல்லாமல் வெளியே செல்ல அடி எடுத்து வைத்தாள். அவளது கையை பிடித்து நிறுத்தியவன், தாரா, நான் உன்னதான் வெளியே போக சொன்னேன் என்றான் யது. அதை கேட்டு அதிர்ச்சியான தாரா, யது நான் என அவள் ஏதோ சொல்ல வர அவளை தடுத்து நிறுத்தியவன், வெளியே போன்னு சொன்ன என்றான் மறுபடியும். காவ்யாவை முறைத்துவிட்டு தாரா வெளியே சென்றாள். யது தன் கையை பிடித்திருப்பதை பார்த்தவள் கையை உதற அவனது பிடி இன்னும் அதிகமாகியது. என் கையை விடுங்க. தாரா கிட்ட எதுக்கு அப்படி சொன்ன? நான் என்ன சொன்னேன் என அவள் வேணுமென்றே தெரியாதது போல் கேட்க, நடிக்காத, நீ பேசினதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். கீழே என்கிட்ட தாலி கட்டிட்டா புருஷன் ஆயிட முடியுமா அது இதுன்னு பேசுன, இப்ப அதே தாலியை காமிச்சு புருஷன் பொண்டாட்டிங்கிற, அதுக்கு என்ன அர்த்தம் என சிரித்து கொண்டே கேட்டான் யது. ஒரு அர்த்தமும் இல்ல. அவ திமிரா பேசிட்டு இருந்தா யார்கிட்டயும் இறங்கி போய் எனக்கு பழக்கம் இல்ல, அதான் அவகிட்ட அப்படி பேசினேன். மத்தபடி என் மனசுல எதுவும் இல்ல. எனக்கு தூக்கம் வருது, என் கையை விடுங்க என கையை உதறியவள் பெட்ஷீட்டை எடுத்துக்கொண்டு சோஃபாவில் போய் படுத்தாள். எதுவும் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் சென்று படுத்தான். அடர்ந்த காடு, கும்மிருட்டு, வழி தெரியாமல் ஓடிக்கொண்டிருந்தாள் காவ்யா. யாரோ அவளை துரத்தி கொண்டு வர அவர்களிடமிருந்து தன்னை காத்து கொள்ள ஓடிக்கொண்டிருந்தாள். இருட்டில் வேகமாக ஓட கீழே கிடந்த கல் ஒன்று தடுக்க அவள் கீழே விழுந்தாள். அதற்குள் அவளை துரத்தி கொண்டு வந்தவர்கள் அவளை சூழ்ந்தனர். அவள் பயந்து போய் பார்க்க ஒருவன் அவளது துப்பட்டாவை பறித்தான். அவன் காவ்யாவை நெருங்க திடீரென ஒருவன் வந்து அவர்களை எல்லாம் அடித்து வெளுத்தான். அங்கு நடந்த சண்டையில் ஒருவன் காவ்யாவை குத்த வர காப்பாற்ற வந்தவன் இடையில் வர கத்தி அவனது வயிற்றை கிழிக்க அவன் கீழே விழுந்தான். காவ்யா அழுது கொண்டே யார் என்று குனிந்து பார்க்க யதுவை கண்டதும் அதிர்ச்சியானாள். அவள் நெற்றியில் இருந்த குங்குமத்தை அழித்தவன் அவளது மடியிலேயே விழுந்து இறந்தான். யது என கத்திக்கொண்டே எழுந்தாள் காவ்யா. முகமெல்லாம் பயத்தில் வியர்த்து போய் இருந்தது. முகத்தை துடைத்துவிட்டு அவள் சுற்றியும் பார்க்க அறையில் இருப்பதை உணர்ந்தவள் தூங்கிக் கொண்டிருக்கும் யதுவை பார்த்தாள். அப்போதுதான் அவளுக்கு சீராக மூச்சுவிட முடிந்தது. தண்ணீரை எடுத்து குடித்தவள் மணியை பார்க்க அது விடியற்காலை 4 மணியை காட்டியது. அதிகாலையில கண்ட கனவு பலிக்கும்னு சொல்வாங்களே என காவியா பயப்பட அதற்கு மேல் அவளுக்கு தூக்கம் தொலைந்து போனது. அந்த பனிக்கால விடியலில் வாசலில் இருந்த சரக்கொன்றை மரம் தென்றல் காதலனின் தீண்டலில் நாணி சிலிர்ந்து வெட்கச் சிதறலாய் தன் மேல் ஜனித்திருந்த பனித்துளிகளை பூமியில் உதிர்த்து கொண்டிருந்தது. வான் நதியில் மேகச்சுழல்கள் ஆதவனின் வரவின்றி விரிந்து மெலிதாய் ஒளிர்ந்து கொண்டிருந்தன. அந்த அதிகாலை வேளையில் தூக்கம் கலைந்த காவ்யா எழுந்து பால்கனிக்கு சென்றாள். அவளுக்கு நினைவு முழுவதும் அவளுக்கு வந்த கனவு பற்றியே இருந்தது. ஏன் சம்மந்தம் இல்லாம அப்படி கனவு வந்துச்சு? என் உயிருக்கு ஆபத்தா இல்ல அவன் உயிருக்கு ஆபத்தா? குழப்பமா இருக்கே என யோசித்தவளுக்கு தலைவலி அதிகமாக காஃபி குடிக்கலாம் என நினைத்தாள். பாத்ரூம் சென்று தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு கீழே இறங்கி வந்தாள் காவ்யா. இன்னும் யாரும் எந்திரிக்கவில்லை. நேராக கிச்சன் சென்றவள் ஃப்ரிட்ஜில் இருந்த பாலை எடுத்து காய வைத்து காஃபி போட்டாள். அதை எடுத்துக்கொண்டு வெளியே கார்டனுக்கு வந்தாள். போனை பார்த்து கொண்டே காஃபியை குடிக்கப் போக அப்போது மறுபடியும் அவளுக்கு கனவு பற்றிய ஞாபகம் வந்தது. கூடவே இன்று சுமங்கலி விரதம் பற்றியும் நினைவு வந்தது.
என்ன இது குழப்பமா இருக்கே, என்ன பண்ணலாம்? அவனுக்காக விரதம் இருக்கலாமா வேணாமா என 1000 முறை யோசித்தவள் இறுதியாக விரதம் இருப்பது என முடிவு செய்து காஃபியை குடிக்காமல் கீழே ஊற்றிவிட்டு உள்ளே சென்றாள். ஹாலில் அனைவரும் அமர்ந்திருக்க அங்கு வந்தார் கற்பகம். சீதாவை பார்த்து, என்ன மருமகளே, எல்லாம் தயாரா இருக்கா? நலங்கு வச்சிடலாமா என்றார். ஆ, ரெடியா இருக்குங்க அத்தை, எல்லாரும் வந்துட்டாங்க. சரி போ, போய் என் பேத்தியை கூட்டிட்டு வா என்றார் கற்பகம். சீதா சென்று காவ்யாவை அழைத்து கொண்டு வந்தார். கூடவே யதுவும் வந்தான். இருவரும் ஜோடியாக வருவதை பார்த்த தாராவிற்கு எரிச்சலாக இருந்தது. நலங்கு வைக்க போறாங்களா, அதுல தாண்டி உனக்கு வச்சிருக்கேன் ஆப்பு என சிரித்தாள் தாரா. இருவரும் கீழே இறங்கி வர கற்பகம், ரெண்டு பேரும் அப்படி சேர்ல பக்கத்துல பக்கத்துல உட்காருங்க என்றார். எது முதலில் சென்று அமர பிறகு காவ்யா அவனது அருகில் அமர்ந்தாள். யதுவை பார்த்தவர், ஷர்ட்டு கழட்டிட்டு பனியனோட உட்காருடா என்றார் கற்பகம். இல்ல பாட்டி, இப்படியே இருக்கிறேனே என்றான் யது தயங்கியபடி. அவனை முறைத்த கற்பகம், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு, ஒழுங்கா ஷர்ட்டை கட்டிட்டு பனியனோட உட்காருடா என மிரட்டினார். அதை பார்த்த கண்ணன் ரோஹனிடம், உங்க அண்ணன் நம்ம எல்லாரையும் மிரட்டி கைக்குள்ள வச்சிருக்கான், உங்க அண்ணனை மிரட்டுறதுக்கு ஆள் இருக்குன்னு தெரியறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குடா என்றான் மனம் குளிர்ந்து. டேய் தடிமாடு, அங்க நின்னு என்னடா சிரிச்சிட்டு இருக்க? மாமா தானே நீ, வந்து எது பக்கத்துல நில்லுடா என மிரட்ட கண்ணன் போய் எது பக்கத்தில் நின்றான். அவன் அப்பாவியாய் ரோகனை பார்க்க அவன் நக்கலாக சிரித்தான். அங்கிருந்தவர்களை பார்த்த கற்பகம், மூத்த சுமங்கலிங்க வந்து முதல்ல நலங்கு வைங்க என்றார். வந்திருந்த விருந்தினர்களில் மூத்த சுமங்கலி ஒருவர் எழுந்து சென்று நலங்கு கிண்ணத்தை கையில் எடுக்க தாராவின் கண்கள் அதையே வெறித்துக் கொண்டிருந்தது. நலங்கு கிண்ணத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவர் காவ்யாவின் அருகில் செல்ல, ஒரு நிமிஷம் நில்லுங்க என்றார் கற்பகம். அதை இங்க கொண்டு வாங்க என கேட்க தாராவிற்கு உதறல் எடுத்தது. அவர் அந்த கிண்ணத்தை கொண்டு வந்து கற்பகத்திடம் கொடுக்க அதை வாங்கி முகர்ந்து பார்த்தார் கற்பகம். என்ன சீதா இது, உன்னை சந்தனத்தை இடிச்சு அதுல மஞ்சள் கலந்து வைக்க சொன்னேன்ல, இதுல மஞ்சள் இருக்கிற மாதிரியே தெரியலையே. கையை பிசைந்தபடி சீதா நின்றிருக்க, ஏன் என்ன பார்த்துட்டு நிக்கிற, சீக்கிரமா போய் ரெடி பண்ணிட்டு வா என சொல்ல விட்டால் போதும் என்று ஓடினார் சீதா. மகா ஸ்வேதாவை பார்த்த கற்பகம், ஏன் இடிச்ச புளியாட்டம் நின்றுட்டு இருக்கீங்க, யாராவது ஒரு பாட்டு பாடுங்க என்றார். சரி பாட்டி என்றனர் கோரசாக. மகாவும் ஸ்வேதாவும் பாட்டு பாடி ஆடி முடிக்க சீதா நலங்கு சந்தனத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்தார். இந்தாங்க அத்தை. அதை வாங்கி நுகர்ந்து பார்த்த கற்பகம், ஆ இப்ப பாரு எவ்வளவு வாசனையா இருக்கு, இப்ப இதை கொண்டு போய் கொடு என்றார் கற்பகம். சீதா அந்த சுமங்கலியிடம் அதை நீட்ட அதை வாங்கியவர் காவ்யாவிற்கும் யதுவிற்கும் நலங்கு வைத்தார். அவரை தொடர்ந்து ஒவ்வொருவராக வந்து நலங்கு வைத்தனர். அதை பார்த்த தாராவிற்கு பற்றி கொண்டு வந்தது. அவள் கோபமாக அங்கிருந்து செல்ல பிரீத்தியும் அவளுடன் சென்றாள். ரூமிற்கு சென்றதும், என்னடி ஏதோ பிளான் வச்சிருக்க, நலங்கு ஃபங்க்ஷன்ல காவ்யாவுக்கு இருக்குன்னு சொன்ன, நீ சொன்ன மாதிரி எதுவும் நடக்கலையே. நான் எல்லாம் ரெடியா தான் வச்சிருந்தேன், அதை தான் அந்த கிழவி எடுத்து வந்து கெடுத்துருச்சே என்றாள் எரிச்சலுடன். என்ன சொல்ற, என்ன ரெடியா வச்சிருந்த என்றாள் புரியாமல்.
அவளுக்கு வைக்கிற நலங்கு பவுடர்ல உனக்கு கலந்து வச்சிருந்தேன். அது அவளுக்கு தடவுனதுமே மூஞ்சி எரியும், வலி தாங்க முடியாம அவ கதறவான்னு நினைச்சேன். ஆனா அதை அந்த கிழவிக்கு எடுத்துருச்சு. நான் உன் கூடவே தானே இருக்கேன், இதை எப்போ பிளான் பண்ண? என்கிட்ட சொல்லவே இல்லை. அதை விடு, நலங்கு ஃபங்க்ஷன்ல அவ தப்பிச்சிட்டா. ஆனா ஈவினிங் நடக்கிற சுமங்கலி ஃபங்க்ஷன்ல அவளை ஏதாவது செஞ்சே ஆகணும். எது கையால அவ விரதம் முடிக்க கூடாது. நம்ம என்ன பிளான் பண்ணாலும் அது ஃபிளாப்ல தான் முடியுது. அவளுக்கு நேரம் நல்லா இருக்கு போல. அவளுக்கு யமகண்டமே நான் தான். அவ எப்படி நல்லபடியா விரதத்தை முடிக்கிறான்னு நான் பாக்குறேன் என்றாள் வன்மத்துடன். நலங்கு வைத்து முடித்ததும் சீக்கிரமா குளிச்சுட்டு பட்டு சேலை பட்டு வேஷ்டி மாத்திட்டு ரெடியாகி வாங்க, அடுத்து தாலி பிரிச்சு கோக்கணும் என்று சொல்லி இருவரையும் அனுப்பி வைத்தார் கற்பகம். காவியா அவசர அவசரமாக படியேற எதுவும் அவளுடன் ஏறினான். அவளுக்கு முன்னால் சென்றவன் அவளை நோக்கி முன்னால் அடி எடுத்து வைக்க அவள் பின்னால் அடி எடுத்து வைத்தாள். சுவற்றில் மோதி அவள் அப்படியே நிற்க இரு கைகளாலும் அவளுக்கு அணை கட்டியவன் தன் கன்னத்தில் இருந்த சந்தனத்தை எடுத்து அவளது கன்னத்தில் மெல்ல தடவினான். அவள் திகைத்து போய் அவனை பார்க்க, என்ன பாக்குற? நீ இப்ப எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? உன்னை இப்படி பாக்குறப்ப என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல என அவன் சொல்ல அவள் திகைத்து போய் பார்த்தாள். அவளது இதழையே பார்த்து கொண்டிருந்தவன் கீழே குனிய அவனை தள்ளிவிட்டு அறைக்கு ஓடியவள் அவன் வரும் முன் கதவை தாளிட்டாள். கதவில் சாய்ந்து நின்றவளுக்கு இதயத்தின் துடிப்பு வேகமாக கேட்டது. என்ன இவன் ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிறான், என்னோட கோபத்தை கூட தாங்கிக்கலாம் போல, ஆனா இப்படி நெருங்கி வந்தாதான் என நினைத்தவள் நேரமாவதை உணர்ந்து குளிக்கச் சென்றாள். குளித்து பட்டு சேலை கட்டி ரெடியாகி வெளியே வந்தாள் காவியா. அந்த அறைக்கு முன்னால் இருந்த அறையிலிருந்து ரெடியாகி வெளியே வந்தான் யது. வேட்டி சட்டையில் ஆண் அழகனாக இருந்தவனை வைத்த கண் எடுக்காமல் அவள் பார்த்து கொண்டிருக்க அவனும் அவளின் அழகில் மெய் மறந்து நின்றான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு நின்றிருக்க அங்கு வந்து தாரா அதை பார்த்து கடுப்பானாள். நேராக யதுவிடம் சென்றவள் அவனது கையை பிடித்து கொண்டு, டார்லிங், இந்த ட்ரெஸ்ல செமையா இருக்க என்றபடி வேண்டுமென்றே அவனை அணைத்தாள். யது காவியாவையே பார்க்க அவளோ துளியும் முகத்தில் எந்த உணர்வையும் காட்டாமல் எனக்கென்ன என்பது போல் நின்றிருக்க அதை பார்த்த யது கோபமாக தாராவை விலக்கினான். அவனது விலகலில் தாரா அதிர்ந்து நிற்க காவியா அங்கிருந்து கீழே சென்றாள். யதுவும் கீழே சென்றான். இருவரும் கீழே வர அவர்களின் ஜோடி பொருத்தத்தை பார்த்து அனைவரும் புகழ்ந்தனர். இருவரும் கற்பகத்தின் காலில் விழ அவர்களை ஆசிர்வாதம் செய்த கற்பகம் காவியாவை நெட்டி முறித்தார். வேதநாயகியின் காலிலும் விழுந்து இருவரும் ஆசிர்வாதம் வாங்கினர். பெரியோர்கள் முன்னிலையில் காவியாவிற்கு தாலி பிரித்து கோர்க்கப்பட்டு அவளது கழுத்தில் பூட்டினான் யது. தன் கழுத்தில் தொங்கிய தாலியை பார்த்த காவியாவிற்கு கண்கள் கலங்கியது. அவளின் காதருகினில் சென்ற யது, இதுக்கே கண் கலங்கினா எப்படி, இன்னும் எவ்வளோ இருக்கே என்று சிரித்தான். அதை கேட்ட காவியா அவனை முறைக்க அவனது புன்னகை அதிகமாகியது. சரிம்மா, தாலி பிரிச்சு கோத்தாச்சு, நைட் சுமங்கலி பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணுங்க என கற்பகம் சொல்ல அதற்கு ரெடி பண்ண அனைவரும் சென்றனர். மேலே தனது அறைக்கு வந்த காவியாவிற்கு தனது நிலையை நினைத்து அழுகையாக வந்தது. யாரிடமும் சொல்லிக்கூட அழ முடியாத தன் நிலையை நொந்தவளுக்கு ஏன் உயிரோடு இருக்கிறோம் என நினைக்க தோன்றியது.
அப்போது உள்ளே வந்த யது கதவை சாத்தினான். அந்த சத்தத்தில் அவள் நிமிர்ந்து பார்க்க யதுவை பார்த்ததும் வெளியே செல்ல எண்ணி எழுந்து சென்றாள். அவளது கையை பிடித்து நிறுத்தியவன், என்ன என்னை பார்த்ததும் எழுந்து ஓடுற, என் மேல அவ்வளோ பயமா, அன்னைக்கு என்னமோ அவ்வளோ வீராப்பா பேசின என்று யது நக்கலுடன் கேட்க, துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு ஒரு பழமொழி இருக்கு, அதனாலதான் நான் விலகி போறேன் என்றாள் அவள் பதிலுக்கு. அவள் சொன்னதை கேட்டு கோபம் அடைந்தவன், என்கிட்டயே உன் திமிர காட்டுறியா என்றவன் அவளை பின்னாலிருந்து அணைத்தான். அவனது திடீரென்ற இந்த செயலில் அவளது உடல் நடுங்க அவனது அணைப்பு இறுகியது. அவனிடமிருந்து அவள் விடுபட முயல அவனின் அணைப்பு மேலும் இறுகியது. அவள் தலையில் வைத்திருந்த மல்லிகை பூவின் மணம் அவனது உணர்வுகளை தூண்ட அவளை தன்னை நோக்கி திருப்பினான். அவள் பயத்துடன் அவனை பார்க்க நடுங்கிய அவளது உதடுகளை தனது உதட்டினால் சிறை செய்தான். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.